வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 174, கண்ணியமான வாழ்வு. தஞ்சம் என்று ஒரு நபரை மற்றோர் அண்டார், தருமம் ஏற்பார் செய்வார் யாருமில்லை. வஞ்சம் என்ற நச்சு எண்ணம் கொள்வாரில்லை, வலிமையற்ற நோஞ்சான்கள் குறைந்து போவர். பஞ்சம், பாசம், பகைமை, படாடோபங்கள் பழக்கமிலா சொற்களாக வழக்கிழக்கும். லஞ்சம் என்று எங்கே யார் ஏன் சொல்வார்கள்? லாப நட்டம் தெரிவிக்கும் கணக்கு ஏது? உலக சமாதான ஆட்சி காலத்தில் என்னை காப்பாற்றுங்கள், எனக்கு பாதுகாப்பு கொடுங்கள் என்று யார் ஒருவரும் யாரையும் நாடிச் சென்று தஞ்சம் புக மாட்டார்கள், ஆதரிக்க சொல்லி கேட்க மாட்டார்கள். தர்மம் கொடுப்பவர்கள் என்று யாருமே இருக்க மாட்டாங்க. என்ன காரணம்? தர்மத்தை வாங்குகிறதற்கு ஆள் இருந்தாதானே கொடுப்பவர்கள் இருப்பார்கள். அன்று எல்லோரும் மன நிறைவோடு அவரவர் உடல் உழைப்பை கொண்டும் அறிவின் ஆற்றலை கொண்டும் வாழ்வதால் எங்கும் யாருக்கும் இன்னொருவரிடம் கை ஏந்த வேண்டிய நிலைமை இருக்கவே இருக்காது. அதே போல அறிவின் உயர்வுக்கு பொருத்தமான சூழ்நிலைகள் அமைந்திருப்பதால் வஞ்சம் என்கின்ற மனநிலை, யார் ஒருவருக்கும் இன்னொருவர் மீது வஞ்சம் வைத்து கொண்டு செயல்படுகின்ற தேவை இருக்கவே இருக்காது. அதே போல உணவு, உழைப்பு, உறக்கம், புலன் இன்பம் இவை அனைத்திலும் ஒரு அளவு முறை இருப்பதால் அனைவரும் உடல் ஆரோக்கியத்துடன் தான் வாழ்வார்கள். உடல் வலிமையற்ற நோஞ்சான்களை பார்ப்பதற்கு அதிகம் வாய்ப்பிருக்காது. மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் என்று சொல்வோம் அல்லவா, பிறவியில் ஏதாவது ஒரு சில குறைபாடுகள் இருந்தால்தான் இருக்குமே தவிர மற்றபடி வளர்கிற சூழ்நிலை அனைவருக்கும் ஆரோக்கியமானதாக அமையும். எனவே பஞ்சம் என்று சொல்வதற்கும் இடமில்லை. அதே போல பாசம், பகை, ஆடம்பரம் இந்த சொற்கள் எல்லாம் வழக்கிழந்து போய்விடும்.
பழக்கத்திலே இருக்காது. எந்த மக்களும் அதை பேசுறதுக்கே இடம் இருக்காது. வியாபாரமும் கிடையாது, பணமும் கிடையாது என்கிற பொழுது யார் எங்கே லஞ்சம் என்ற சொல்லை பயன்படுத்த முடியும்? லஞ்சம் கொடுக்கிறவங்களும் கிடையாது, வாங்குறவங்களும் கிடையாது. அதே போல லாபம் என்றோ நட்டம் என்றோ யாரும் சொல்ல முடியாது. என்ன காரணம் என்றால் அனைத்தும் உற்பத்தி அனைத்தும் பொதுவான முறையில் நடைபெறுவதால் லாப நட்ட கணக்கிற்கும் இடம் இருக்காது. நன்றி. வாழ்க வளமுடன்.